ஹாய் கேகேஆர் ஃபேமிலி, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் ஸ்ரீ பாலமுருகன் தேவஸ்தலம் கோவிலில் வந்து திருக்கார்த்திகை அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு அகல் விளக்குல ஆயிரத்தி எட்டு அகல் விளக்கு வச்சு பொதுமக்கள் எல்லாரையுமே வந்து அதில் ஏற்ற சொல்லுவாங்க. அவங்களே வந்து எண்ணெய் திரி எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பப்ளிக் வந்து அதை வந்து ஏற்ற வேண்டிய வேலை தான். அதுக்காக தான் நாங்களும் வந்திருந்தோம். வந்து செம்மையாக வந்து ஜாலியாக சாமியெல்லாம் முருகர் விநாயகர் எல்லாத்தையும் சுற்றிட்டு கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் இங்கே வந்து அகல் விளக்கு ஏற்ற வந்தோம். எல்லோரும் ஏற்றணும். இது வந்து தம்பியோட ஒய்ஃபு பிரியதர்ஷினி. அப்புறம் எல்லாருமே இங்கே நின்றுட்டுருக்கிறது எல்லாமே எங்களோட ஃபேமிலி தான். தம்பி, அண்ணா, அண்ணா ஒய்ஃபு, தம்பி ஒய்ஃபு, அப்புறம் என்னோடய பாப்பா. நான் ஏற்றும் போது வந்து பாப்பா தான் வீடியோ எடுத்திருந்தேன். நானும் வந்து அகல் விளக்கு ஏற்றினேன். அகல் விளக்கு ஏற்றிட்டு ஜாலியாக சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தோம். இது வந்து திருக்கார்த்திகை மறுநாள் தான் இந்த வருஷம் வச்சுருந்தாங்க. காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக சொல்லலை. எப்போவுமே திருக்கார்த்திகை அன்னைக்கு தான் தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் இங்கே வந்து மறுநாள் நாம் வந்து நாட்டு கிருத்திகை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அன்னைக்கு வந்து மறுநாள் ஏற்றிருந்தாங்க. சரின்ட்டு மறுநாளும் எல்லாருமே வந்திருந்தோம். வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு சந்தோஷமாக போனோம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக தீபம் ஏற்றி சந்தோஷமாக இருந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் குஜராத் வந்தீங்கன்னா ஸ்ரீ பாலமுருகன் தேவஸ்தலம் கண்டிப்பாக வாங்க. இங்கே வந்து அந்த கோவில்லையே வந்து எல்லா சன்னதியும் இருக்கும். முருகர், விநாயகர், அப்புறம் நவகிரகம் இருக்கும், ஐயப்ப சாமி, துர்கை அம்மன், சிவன், திரிபுர சுந்தரி, அந்த மாதிரி தட்சிணாமூர்த்தி எல்லா சாமிங்களுமே அந்த ஒரே கோவிலில் வந்து இருக்கும். இங்கே கல்யாண மண்டபமும் இருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட். எல்லாம் வந்து தமிழ்காரங்க ஒன்றா சேர்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலமுருகன் கோவிலில் தான். அதுவும் பங்குனி உத்திரம் காவடிக்கும் இந்த மாதிரி கிருத்திகை, தை கிருத்திகை இந்த மாதிரி நாட்களில் வந்து எல்லாருமே ஒன்றா சேருவோம். தனித்தனியாக எங்கெங்கேயோ ஒரு ஒரு வீடு இருக்கும். ஆனால் இந்த கோவிலுக்கு வரும்போது மட்டும் எல்லோரும் ஒன்றா இருப்போம். அப்போ தான் எல்லாரையும் பார்த்துக்க முடியும், யார் யார் எங்கே இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகே மக்களே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய். எல்லாரும் கிளம்பி போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபுல்லாக அந்த ஓ முருகா அப்படின்னு தெரியணுன்றதுக்காக கடைசியாக கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்தோம். இந்த அளவுக்கு தான் தெரிஞ்சுது. உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you so much. Tata, bye bye. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.